வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கடையில இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து சோலார் செல் பண்ணியிருப்போம். இப்போ வந்து செகண்ட் ஒரு கடை இதே மாதிரி நம்ம கடலூர்ல இருக்கு. ஸோ இதே வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் நம்மளுக்கு. ஆக்சுவலாக இன்னும் நிறைய சோலார் கடை இருக்கும் போல இருக்குது, நம்மளுக்கு தான் தெரியல. ஸோ இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஹ், கோண்டூர்ல இருக்கு. கோண்டூர்ல நம்ம கோண்டூர் பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லையா, பஸ் ஸ்டாப் பக்கத்துல ஒரு நாலு கடை தள்ளி அஹ், இந்த கடை அமைஞ்சிருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கடை நேம் வந்து பாத்தீங்கன்னா கிஷோர் பேட்டரி சர்வீசஸ். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு solar cell, car battery, bus battery, ஒரு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா invertor, இன்வெர்டர்ல பாத்தீங்கன்னா பல வகையான invertor, அண்ட் ஆல்சோ வந்து பேனல், solarpanel பாத்தீங்கன்னா அஹ், பல வகையான solarpanel. So இன்னொரு அந்த நம்ம சோலார் செல்ஸ் பத்தி, இன்வெர்டர்ஸ் பத்தி, and car battery and bike battery, இந்த பேட்டரி பேட்டரி பத்தியும் சரி, invertor பத்தியும் சரி, நம்ம solarpanel பத்தியும் சரி டீட்டெயிலாக அண்ணன்ட்ட கேட்டலாம். அண்ட் ஆல்சோ நம்ம அரசு மானியம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. மெயினாக அதுக்கு தான் நம்ம வந்திருந்தோம். ஸோ அரசு மானியத்தை பத்தி நம்ம கேட்டுடலாம். ஸோ வணக்கம். அஹ் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ வந்து சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் அரசு மானியம் பத்தி நீங்க சொல்லிருங்க. ஏன்னா வந்து இந்த வீடியோவே முக்கியமா அரசு மானியம் அந்த முக்கியமா அக்ரிகல்ச்சர் பண்றவங்களுக்கு வீட்டுங்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
அந்த அரசு மானியத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
சார், ஆக்சுவலாக வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம் சார். இப்போ வந்து அரசு மானியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கரண்ட்டு பில் கட்டினா மட்டும்தான் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூசேஜ், இல்லைனாக்கா வேஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏசி ஒரு இது எல்லாமே போடுறீங்க, ஆன் கிரிட்னு போட்டாக்கா அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானியம். ஓகேங்களா? அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன் கிரிடுன்னு ஒன்று இருக்குது, ஆஃப் கிரிடுன்னு ஒன்று இருக்குது. ஆஃப் கிரிடுன்னு வந்தாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இபிக்கியோ வேற எங்கேயுமே போகணும் கொள்ளணும் அவசியமே கிடையாது. இதே வந்து இபி ஆஃப் கிரிடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேட்ரி ப்ளஸ் invertor ப்ளஸ் வந்து solarpanel எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒர்க் ஆகும். எதுக்கும் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லைங்க.
ஓகேண்ணா, இப்போ வந்து கார் பேட்டரி, பைக் பேட்டரி இருக்குன்னு சொல்றீங்க, அதே மாதிரி invertor இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்லிருங்க. மற்ற கடை கடையோட இல்லாத ரேட்ல இருக்கா, இல்ல கம்மியா இருக்கா, அந்த ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்கா ஸ்பெஷல் உங்க கடைக்குன்னு உங்க கஸ்டமர்ஸ்க்குன்னு? ஸோ அதை பத்தி சொல்லிருங்க.
ஓகே, இப்போதைக்கு ஆஃபர் உள்ளது என்னன்னாக்கா மைக்ரோடெக் invertor ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒக்காயா பேட்டரி ப்ளஸ் ஒக்காயா invertor எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு ட்ராலி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ, ஒரு ட்ராலி ஒன்று ஃப்ரீ.
ஓகே ஓகே
ஓகேங்களா? அடுத்தபடியாக நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும்.
எனி டைம், அதாவது வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா eight to night ten o'clock வரைக்கும் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து சந்தேகனாக்கா ஃபோன் பண்ணலாம், தப்பு கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செல் ஆக்சுவலாக வந்து ஆனில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம். ரெண்டாவது வண்டி செல் ஷார்ட் ஆகலை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா invertor ஒர்க் ஆகலை. ஏன்னா அன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து இருப்பாங்க, திடீர்னு அந்த நேரத்தில் பவர் கட் ஆகும். ஆக்சுவலாக அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைகள் எல்லாமே வந்து க்ளோஸில் இருக்கும். அந்த டைமில் வேணும்னாக்கா ஜஸ்ட் ஒரு கால் பண்ணீங்கன்னா போதும். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்வீஸ் ஏதாவது பண்ண முடியுதா பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், ஏன்னா ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியாம இருப்பாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப அளவுக்கு கொஞ்சம் குயிக்காக ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருந்தாக்கா போயிட்டு நாங்கள் பார்த்துக்குவோம். இல்லை தூரம் டிஃபரன்ஸ் அதிகமாக இருந்ததுனாக்கா மார்னிங் தான் போய் பார்க்க முடியும்.
Okay
ஒரு நைன் ஓ கிளாக் மேலே அவங்க கால் பண்ணுறாங்கனாக்கா நம்ம வந்து குடும்ப அளவுக்கு சொல்லிடலாம், அது ஓகே. அதே மாதிரி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மணி இல்லை ஏழு மணி இல்லை எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணலாம். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிப்போம். எல்லாமே உண்டு நம்மகிட்ட. சர்வீஸ் முதல் கொண்டு, சேல்ஸ் முதல் கொண்டு, டூ வீலர் பேட்டரி முதல் கொண்டு, கார் பேட்டரி முதல் கொண்டு எல்லாமே உண்டு சார் நம்மகிட்ட. பெஸ்ட் சர்வீஸாக இருக்கும், பெஸ்ட் ப்ரைஸாகவும் இருக்கும்.
okay
என்ன ரீசன்னா ஒரு invertor பேட்டரி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பதிமூவாயிரத்தி ஐநூறுரூவாயில இருந்து இருக்கு.
okay
என்ன ரீசன்னாக்கா ஒரு மிடில் ஃபேமிலியாக இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு லைட்டு ரெண்டு ஃபேன் ஓடனா போதும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுல இருக்கு, பதினெட்டுல இருக்கு, இருபதுல இருக்கு, இருபத்தி ரெண்டுல இருக்கு.
okay
அது எத்தனை மணி நேரம் அவங்களுக்கு பேக்கப் வேணுமோ, எவ்வளவு லைட்டு ஃபேன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா invertor பேட்டரி வரும் சார்.
ஓகே. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, அதாவது ஏழாயிரம் வரைக்கும் போட்டாதான் வந்து ஏழாயிரத்துக்கு மேல போட்டாதான் உங்களுக்கு வந்து கரண்ட் சார்ஜ் ஏழாயிரம் ஏழாயிரத்துக்கு மேல போட்டாதான் உங்களுக்கு வந்து வேல்யூபிளா இருக்கும், இல்லைன்னா அந்த அரசு மானியம் உங்களுக்கு வேல்யூபிளா இருக்காதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க. அது கீழே இருக்கா, கீழே இருக்க மாதிரி அமௌண்ட் கம்மியா தான் இருக்கா அரசு மானியம், அதுக்கு மேல இருக்கிறதுக்கு ஏன் வந்து அது மேல இருக்கிறதுக்கு தான் ஏழாயிரத்துக்கு மேல நம்ம எலக்ட்ரிக் சார்ஜ் போனாதான் உங்களுக்கு வேல்யூபிள்னு சொல்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
என்ன ரீசன்னாக்கா ஏ ஒரு ஒரு லட்ச ரூபா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலவு பண்றாங்க அப்படின்னாக்கா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல கரண்ட் பில் போட்டாக்கா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ லேக்ஸுக்கு மேல போய் ஆகணும். மூணு லட்ச ரூபாய்க்கு மேல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போட்டாதான் அவங்களுக்கு பெனிஃபிட். சும்மா நானும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானியம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மானியம் வாங்குறாங்கனாக்கா அது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒர்த்தபிளா இருக்காது. என்ன கிலோவாட் ஓடுதோ, என்ன யூனிட் ஓடுதோ அந்த அதுக்கு தகுந்த மாரி தான் மெஷர்மெண்ட் போட முடியும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தோராயமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அளவுக்கு கரண்ட் பில் அதிகமா ஆகுது அப்படின்னாக்கா போட்டாக்கா நல்லது. அதுக்குள்ள போகுது அப்படின்னாக்கா போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, மானியம் கிடைக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல. அதுவும் இல்லாம இபி இது அங்க இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அலையணும். அதுக்காக தான் சொல்றது. அது வந்து போட்டது பெருசு கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஃப் ஆகி போச்சுனாக்கா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகணும். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன் கிரிடுக்கு வந்து ஒர்க் ஆகாது, ஆஃப் கிரிடுக்கு தான் ஒர்க் ஆகும்.
ஓகே
ஆஃப் கிரிடு இருந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்வெர்டர்ல பேட்டரி உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும், உங்களுக்கு ஒர்க் ஆகும்.
ஓகே ஓகே
அதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இபி மீட்டர் நெட் மீட்டர் எதுவுமே வைக்க மாட்டோம். நாங்கள் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து வந்து ஃபிட் பண்ணி விட்டுருவோம்.
ம் ம்
அது வந்து பேட்டரி சிஸ்டம் இருக்கும் ஆன் கிரிடு.
ஓகே
சாரி ஆஃப் கிரிடு. ஆன் கிரிடுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேட்டரி சிஸ்டம் இருக்காது. இதுதான் ரீசன்.
ஓகே, இப்போ வந்து நீங்க நடுவில் சொன்னீங்கல்ல, இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்க இந்த இதுக்கு தான் ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ வந்து எலக்ட்ரிக் சார்ஜ் வந்து இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னா, எலக்ட்ரிக் வந்து வேற அண்ட் ஆல்சோ invertor solar வேற தானே. இப்போ சோலார்ல பாத்தீங்கன்னா வந்து லைட் இருக்கும் போது தான் நமக்கு வந்து கரண்ட் இருந்துகிட்டே இருக்கும். லைட் இல்லைன்னா கரண்ட் இருக்காது. இல்லை கரண்ட் சேவ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆமா, அது அதான் வந்து off grid.
Off grid.
Off grid
Okay, on grid வந்து ஆட்டோமேட்டிக்கா வர்றது
என்ன அது வரத ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் பண்ணோம். யூஸ் பண்ணிட்டு மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இபிக்கு அனுப்பிடும், மீட்டருக்கு அனுப்பிடும்.
correct.
இது வந்து அப்படி கிடையாதுங்க.
Okay
நேராக சோலார் பேனல்ல இருந்து நேராக என்ன ஆகும், ஸ்ட்ரைட்டாக லோடுக்கு போகும். லோடுக்கு போயிட்டு பேட்டரிக்கு வரும், யூனிட்டுக்கு வரும். அடுத்தது வந்து பேட்டரிக்கு போய் ஸ்டோரேஜ் ஆகும். பவர் ஆஃப் ஆகுதுனாக்கா இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆக ஆரம்பிச்சிடும்.
okay okay
இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கிரிடு. on கிரிடுன்றது ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே வந்து மெஷர்மெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அதான் வந்து ஆன் கிரிடு.
ஓகே. இப்போ ஆன் கிரிட் என்ன பிரைஸ், ஆஃப் கிரிட் என்ன பிரைஸ்?
ஆன் கிரிடுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன் லேக்ஸ் நீங்க ஆக்சுவலாக வாங்குறீங்கனாக்கா அது முப்பதாயிரம் ரூபாய் மானியம் போச்சுன்னா மிச்சம் எழுபதாயிரம் ரூபாய் வருதுன்னு வைங்க.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா வரும். என் ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா வரும்.
ஐம்பதாயிரம்
என்ன ரீசனா உங்களுக்கு பேட்டரியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேட்டரி வச்சாகணும் அதுக்கு.
inverter.
ஆமா, invertor பேட்டரி வச்சாகணும்.
Okay okay
அதுக்கு வந்து அது கிடையாதுங்க. solarpanel plus வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கன்வெர்டர் ஒன்று வைப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இபியோட ட்ரிப்பர்னா வைப்போம்.
okay.
அந்த இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று இருபது வரும். அதுல வந்து சப்சிடி எல்லாமே போக மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூபாய் அளவுக்கு வரும்.
இப்போ வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் இருக்கு, அதாவது ஒரு விவசாயத்துக்கு பம்பு செட்டு வைக்கிறாங்க.
ம் ம் ஆமாங்க, ஆமா.
அதுக்கு மூன்று லட்சம் ஆகும்னு சொல்றீங்க. அது மானிய மானியம் போக எவ்வளவு அமௌண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும்? இப்போ வந்து அது வந்து ஆஃப் கிரிட்ல ஒர்த்தபிளா இருக்கும்.
ஆஃப் கிரிடு கிடையாதுங்க. அது ஒன்லி ஆன் கிரிடுக்கு மட்டும்தான் சப்சிடி உண்டு.
ஓகே,
அது ஆஃப் கிரிடு போட்டதும் அது வேஸ்ட்டு தான். அது என்ன ரீசன்னாக்கா ஆஃப் கிரிட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோலார் சம்மந்தப்பட்டது இழுத்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஆ
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து லைஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது டிசி மோட்டர் வைக்கிறாங்களா ஏசி மோட்டர் வைக்கிறாங்களா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அது பம்பு செட்டுக்கு.
ஓகே, எது வைக்கணும், டிசியா ஏசியா?
நான் அதுக்காக தான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர் மட்டும் போட்டால் போதும் நீங்க.
போதும்.
ஆமா, போர் மட்டும் போட்டு வச்சீங்கன்னாக்கா ஆன்லைன்ல ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஃபார்ம் இபில இருக்கு. அதுல நீங்க வந்து இப்போ இது பண்ணி விட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க லோக்கல்ல யார் இருக்காங்களோ அந்த சரௌண்டிங்க்கு அவங்கள வந்து எடுத்துன்னு வந்து solarpanel ஃபிட் பண்ணி விட்டுருவாங்க அதுலயே.
ஓகே ஓகே ஓகே.
ம்
இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியுதுன்னா வந்து இதுல வந்து ஆன்கிரிட் ஆஃப் கிரிட்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்து வைக்கணும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு வைக்கணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஏன்னா வந்து இப்போ ஏன்னா நைட்ல மோட்டர் விடுவாங்க வீட்ல இருந்தே.
ஆமா ஆமா ஆமா.
இப்பெல்லாம் பட்டன் சிஸ்டம் வந்துருச்சு, வீட்ல இருந்தே விடுறாங்க. விவசாயிகள்லாம் மோட்டர் விடுறாங்க வீட்ல இருந்தே, அங்க ஃபீல்டுக்கு போறதே இல்லை. இப்படி இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் கிரிட்ல இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்குன்னு சொல்றீங்க.
ஆஃப் கிரிடு போடுறதும் ஆன் கிரிடு போடுறதும் கூடுமா அளவுக்கு அது வேண்டாம். என்ன ரீசன்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்துக்கு பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஹெச்பி மோட்டர் கொடுப்பாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக தெரியாது.
ஓகே ஓகே, தெரியும்.
அதனால நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீட்டுக்கு சோலார் சம்மந்தப்பட்டது பெஸ்ட்டு.
ஓகே, அப்போ வந்து விவசாயத்துக்கு போடலாம், ஆனா நம்ம யோசிச்சு போடணும்.
ஆமாம் ஆமாம்
ஆஹ் ஆனா இப்போ இது போட்டா அது போடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமாம். ஏன்னா நைட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த டைம்ல எப்போ என்ன ஆகும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுல்ல.
ஏன்னா வந்து இல்ல இல்ல அது இல்ல அது இல்ல அது ஓகே, அது புரியுது. இருந்தாலும் எலக்ட்ரிசிட்டி போட்டா இது சோலார் போடக்கூடாது, சோலார் போட்டா எலக்ட்ரிசிட்டி போடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம யோசிக்காம போட்டுட்டு பணத்தையும் போட்டுட்டு இதையும் போட்டுட்டு அப்புறம் நைட்டு வந்து நம்ம சப்ளை பண்ண முடியல, ஏன்னா பயிருக்காக நம்ம போடுறோமே, அப்புறம் போட்டுட்டு நம்ம வந்து சப்ளை பண்ண முடியலையேன்னு வருத்தப்படக்கூடாது இல்ல. ஸோ அதனாலதான் இப்போ ஒரு மூணு மூணு ஏக்கருக்கு போடுறாங்கன்னா அந்த மூணு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா அந்த மூணு ஏக்கருக்கு மட்டும்தான் அந்த ஆன்கிரிட் தான் போட்டாகணும். ஆஃப் கிரிட் போட்டா நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்றீங்க.
செட் ஆகாது. ஆஃப் கிரிட் போட்டால் செட் ஆகாது.
ஆன் கிரிட் தான் போட்டாகணும்.
ஆன் கிரிட் போட்டாக்கா அந்த மூணு காலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் ஆன் ஆகும்.
ஆன் கிரிட் தான் காலையில அதாவது லைட் இருக்க மட்டும்.
ஆமாம், அந்த சூரிய சக்தி இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஓகே, இப்போ
ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டினா ஆஃப் ஆகிடும்.
ஓகே
அப்போ வந்து எவ்வளோ உங்களுக்கு தண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணுது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியாது.
ஓகே. ஆனா அதான் நான் இப்போ வந்து சோலார் வந்து நிறைய பேர் ஒரு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. சோலார்னாலே சூரியன் தான், சூரிய சக்தியில இயங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இல்ல, லைட் ரேஸ் வந்ததுல இருந்தே இயங்குதுன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் தான் தெரியும். லைட் ரேஸ் பட்டாலே அது வந்து ஜெனரேட் ஆரம்பிச்சிடும், கரண்ட் எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆரம்பிச்சிடும் சொல்லிட்டு அது அந்த ஒரு விஷயம் வந்து விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் தான் தெரியும். ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா இப்போ லைட் இந்த சாயங்காலம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் லைட் எப்போ வருதோ காலையில ஏழு மணி ஆறு மணிக்கு தான் மேக்ஸிமம் வரும், இல்லை அஞ்சு மணிக்கே வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சீக்கிரமா வந்து அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு தான் வரும். அஞ்சு மணிக்கு தான் நீங்க அந்த எலக்ட்ரிசிட்டி போட்டு மோட்டர் மோட்டர் பாஸ் ஆக முடியும்.
மினிமம் ஆறு முப்பதுக்கு மேலே தான், சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதாகும்.
ஓகே
ஒரு நேரத்தில் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெய்ய டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு six o'clock minimum seven o'clock மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சன் சிஸ்டம் ஆக்சுவலாக வரும்.
ஓகே, அது அந்த லைட்டு லைட் ஆரம்பிக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது லைட் ஆரம்பிச்சோடனே தான் இது ஜெனரேட் ஆகும். இது வந்து ஆன் பாஸ் போயிட்டே இருக்கும்.
ம்
ஓகே ஓகே. அப்போ வந்து இந்த மானியம் வந்து எதுக்கு இருக்கு? ஆன் கிரிட் இருக்குன்னு ஆஃப் கிரிட் சொன்னாங்க மட்டும்தான் மட்டும்தான்.
மானியம் ஆன் கிரேடிங் மட்டும்தான். ஆமாம், ஆஃப் கிரேடு கிடையவே கிடையாது.
ஆஃப் கிரிட் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
அதே மாதிரியே ஒரு ஹாஸ்பிட்டலோ ஒரு ஸ்கூலோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணி கடையோ வேற எந்த ஒரு ஷாப் வச்சிருந்தாலும் கிடையாது.
ஓகே. ம் ம்
ஒன்லி வீட்டுக்கு மட்டும்தான் சோலார்.
அப்படிங்களா?
ஆமாங்க, கடையிலங்கன்னா கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
கடைகள் கிடையாது, இந்த மாதிரி இருக்க கடை கடைகள் கிடையாது. ஓகே, கமர்ஷியல் பர்பஸ் கிடையாது.
கமர்ஷியல் பர்பஸ் கிடையவே கிடையாது.
ஓகே, அப்போ வீட்டுக்கும் அண்ட் ஆல்சோ வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ் மட்டும்தான்.
ஆமா, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானியம், மற்ற எதுக்குமே கிடையாது.
ஓகே, எதுக்குமே கிடையாது.
ஆமா,
ஆனா இப்போ நிறைய இடத்துல வந்து இந்த ஸ்ட்ரீட் லைட் போட்டுக்கிறாங்க. கவர்மெண்ட், அது கவர்மெண்ட் தான் சொல்லலாம். ஆனா இந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயே நான் பாத்துருக்கேன், அதெல்லாம் போட்டுருக்காங்களே, அது எப்படி
கவர்மெண்ட் ஆபீஸ்ல போடுறாங்கனாக்கா கவர்மெண்ட்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெண்டர் விடுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு கரண்ட் பில் அதிகமாக இதாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோலார்ல ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் பில் இவ்வளோ மந்த்லி இவ்வளோ வருது, இயர்லி இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுவாங்க.
அவங்களுக்கு? ஓகே,
அதுக்கு தகுந்த நீங்க சோலார் போட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரீட் லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இல்ல அப்ப அது இப்போ வந்து நீங்க சொன்னீங்கல்ல கமர்ஷியல் பர்பஸ் கிடையாது, ஆனா கவர்மெண்ட்டும் அது வந்து கமர்ஷியலில் தான் வரும் அது.
ம் ம் அது கமர்ஷியல் தான் வரும்.
ஆ.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெடியிற வரைக்கும் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இபியில் வந்து ரன் ஆகுது. இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சோலாரில் வச்சாக்கா அதிகபட்சம் த்ரீ ஹவர்ஸ் தான் ஓடும். ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். அது
ஓ சூப்பர்ண்ணா.
த்ரீ ஹவர்ஸ் தான் ஓடும்.
ஓகே ஓகே.
மறுபடியும் இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை ஆன் பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடாது.
ம் ம் ஆட்டோமேட்டிக்காக
ஸ்ட்ரீட் லைட்ன்றது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக நைன் ஓ கிளாக் ஆஃப் ஆகிடும்.
ஆஃப் ஆகிடும். கரெக்டு.
பேட்டரியோட சார்ஜ் இருக்கிற வரைக்கும் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க் ஆகும்.
ஒர்க்.
மறுபடியும் ஆஃப் ஆகிடும். மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக சூரிய சக்தி வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அது இதாகிடும்.
ஓகே, அப்போ அதுலயே வந்து ஸ்டோர் ஆகி எரியலையா?
டைம் ஸ்டோரேஜ் தான் எரியும், ஸ்டோரேஜ்.
ஓகே, ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி.
ஆனால் அது பெரிய பேட்டரி வைக்க முடியாது, சின்ன பேட்டரி. ஸ்ட்ரீட் லைட் எந்த அளவுக்கு ஆம்ஸ் இருக்கோ அதே அளவு தான் பேட்டரியும் வைக்க முடியும் சார்.
ஓகே. ஓ அப்படிங்களா?
ஆமாம் சார்.
ஓ ஓகே ஓகே. அப்போ வந்து இந்த எழுபது பர்சன்ட் மானியம் வந்து ஆன் கிரிட் மட்டும்,
அது ஆன் கிரிடுக்கு மட்டும்தான், வீட்டுக்கு மட்டும்தான். அது வீட்டுக்கு மட்டும்தான்.
வீட்டுக்கு மட்டும். அந்த அக்ரிகல்ச்சருக்கு
அக்ரிகல்ச்சருக்கு அது உண்டு, அதை பத்தி நம்மளுக்கு தெரியாது ஐயா. ஆமாம்,
ஆஃப் கிரிட் அங்கே போட மாட்டாங்க, போட மாட்டாங்க.
ஆஃப் கிரிடு அங்கே போட மாட்டாங்க.
ஓகே, நிறைய பேர் இதில் இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்பாங்க, விவசாயம் கேட்பாங்க, மானியம் மானியம் இருக்குன்னு அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
தெளிவான ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுங்க.
கண்டிப்பா.
அங்கே இப்போ கொடுத்த மாதிரி இன்னும் தெளிவான எக்ஸ்பிளேஷன் கொடுங்க.
ஓகே,
ஏன்னா நாம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் நிறைய இருக்கு.
கண்டிப்பா.
நாம வந்து கொஞ்சம் மேலோட்டமாக பேசியிருப்போம். இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெளிவான இது கொடுங்க. இப்போ வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து இப்போ குறிஞ்சிப்பாடி, திருந்திபுரம், திருந்திபுரம் பக்கத்துல இருக்கு. இப்போ குறிஞ்சிப்பாடி, சிதம்பரம், இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் கேட்பாங்க பக்கத்துல.
அங்கங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்க கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து invertor பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்கலாம் சார்.
ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாங்க,
இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கால் பண்ணுவாங்க.
ஆமாம்.
உங்க நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுறோம்.
ஓகே
ஸோ அதுலேருந்து ஆர்டர் ஜெனரேட் ஆகும், கால் பண்ணுவாங்க.
ஓகே,
நீங்கள் வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக வந்து நாங்கள் ஒவ்வொரு கடையுமே எடுக்க போகும்போது அந்த கடைக்கு ஒரு அடுத்த லெவல் போகணும்னு நினச்சி வருவோம். நம்ம கடைக்கும் அப்படி தான் வந்தோம். அந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு கடை ஒரு ஒரு நூறு பிரான்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விருப்பப்படுறோம். எங்கள் சேனலுக்கு ஸ்பெஷலாக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And also வந்து உங்கள் நீங்களும் மென்மேலே வரணும்னு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்திக்கிறோம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
Thank you, நன்றி.
தேங்க்யூண்ணா, ரொம்ப நன்றிங்க. Thank you. And viewers, கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்ம கடைக்கு வரணும். நம்ம கடைக்கு வந்து நீங்கள் வரணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கடலூர் இருக்கும், பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்க கடலூர் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வரணும்னு அவசியம் இல்லை. ஸ்க்ரீனை நம்பர் கான்டாக்ட் பண்ணி அண்ணனை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் சர்வீஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு invertor கேட்டிங்களோ, இல்லை வந்து ஒரு கார் பேட்டரியோ, இல்லை பைக் பேட்டரியோ, இல்லையோ ஒரு சோலார் பேனலோ, ஏன்னா வந்து உங்கள் ஊரில் solarpanel இருக்கான்னு தெரியல. சில பேர்லாம் வில்லேஜ், ரொம்ப வில்லேஜில் இருப்பீங்க. உங்கள் வில்லேஜே வந்து வில்லேஜ் ஸ்ட்ரீட்ல அந்த எப்படி சொல்றது, ஒரு ஃபுட்டு வாங்க, ஸ்ட்ரீட் ஃபுட் வாங்க வரீங்க, இல்லை வந்து ஒரு கடை வீதிக்கு வரனாலே ஒரு பத்து கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அளவு வந்து தான் வர வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி ஏரியால கண்டிப்பா வந்து சோலார் இருக்க வாய்ப்பே கிடையாது. அண்ட் ஆல்சோ டவுன்லேயே வந்து பாத்தீங்கன்னா சோலார் வந்து எண்ணி எண்ணி தேடி பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ உங்க ஒரு ஊர்ல சப்போஸ் இருந்தா கேட்டு பாருங்க, அண்ணங்கிட்டையும் கேட்டு பாருங்க. எது ரேட்டு கம்மியா இருக்கோ, சீப் அண்ட் பெஸ்ட்டா இருக்கும் வந்து பாருங்க. கண்டிப்பா அண்ணன் தான் சீப் அண்ட் பெஸ்ட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆஃபர்ஸ்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி அண்ணனை வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ உங்க வீட்டுக்கே வந்து பண்ணி தருவாங்க. நீங்க அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. உங்க வீட்டுக்கே வந்து ஆர்டர், நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணா போதும், உங்க வீட்டுக்கே வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி சப்போஸ் நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு அதில் மிஸ்டேக்னா கூட அண்ணனே வந்து அண்ணன்ட்ட திருப்பி கால் பண்ணீங்கன்னா அண்ணனே வந்து பண்ணி தந்துருவாங்க. ஸோ ஆட்கள் ஆட்களை கூட்டு வந்து பண்ணி தந்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அருமையாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு ஒரு பொருளை வாங்குறது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. அதை வந்து சர்வீஸ் பண்றது தான் இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா சர்வீஸ் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு சர்வீஸ் கிடைச்சாலே வந்து அந்த ப்ராடக்ட் வந்து நல்லாவே ஓடிடும். ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணனோட ப்ராடக்ட்டும் சரி அண்ணனும் சரி நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்த ஆஃபீஸ் இருக்கு சார்.
ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஆஃபீஸ் இருக்காங்க. நம்ம அம்மா ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக இந்த வந்து இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. solarpanel and இந்த invertor invertor பேட்டரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாமே.
ஸோ அதனால வந்து அண்ணனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அதனால இவங்ககிட்ட எல்லா இடத்துலையுமே ஆள் இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்து இவங்க ஒரு இவங்க கேட்டவொடனே கிடைக்கும். அண்ட் ஆல்சோ வந்து சர்வீஸும் நல்லா கிடைக்கும். ஏன்னா இப்போ வாங்கிட்டு அதுக்கப்புறம் சர்வீஸ் கிடைக்கல நீங்க வருத்தப்பட அவ- அவசியமே கிடையாதுங்க. நம்ம அண்ணன் வந்து அருமையா பண்ணி தருவாங்க. ஸோ ஒன்ஸ் நான் ஸ்க்ரீன்ல நம்பர் கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் ஆல்சோ அரசு மானியம்காக நிறைய பேர் வந்திருப்பீங்க. அண்ட் ஆல்சோ தெளிவான விவரத்தை வந்து இதுல நீங்க தெளி தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் அண்ணன்ட்ட ஒரு தாட்டி கால் பண்ணி தெளிவான விவரத்தை அண்ணன்ட்டையும் கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்து வீடியோல நாங்க என்னதான் பேசியிருந்தாலும் உங்களுக்கு வந்து இ- என்ன ரேட்ல என்ன அஹ், அந்த solarpanel போடுறோம் அப்படின்லாம் அந்த விஷயம்லாம் பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு தான் முழு விவரம் தெரியும். அண்ட் ஆல்சோ வந்து நாம இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். இதே வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைல இருக்கும். இதே ஒரு ஆறு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா எதா ரேட்டு கூட வாய்ப்பு இருக்கு, ஸ்கீம்ஸும் மாற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து அரசு மானியமும் மாற வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால வந்து அஹ், நம்ம ஸ்கிரீனை நம்பர் கான்டாக்ட் பண்ணி அண்ணனை கேட்டுக்கோங்க. அஹ், என்னென்ன அரசியல் மானிய மானியமும் இருக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அண்ணன் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல பார்க்கலாம். நீங்களும் வந்து அஹ், அதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து உங்க பக்கத்துலேயே ஒரு நல்ல கடை இருக்கும், அதை ரெக்கமெண்ட் பண்ணலாம். எந்த ஒரு கடையா இருந்தாலும் சரி ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து அந்த கடையும் வந்து நாங்கள் எடுப்போம், சரிங்களா? ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல அடுத்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப thanks. Bye bye.